Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பலத்த மின்னலுடன் கூடிய கனமழை, மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு புதிய பேருந்துகள். இலங்கையில் பிறப்பு வீதத்தில் வீழ்ச்சி. உப்பு விலை குறித்து வெளியான தகவல். ஹோட்டலை திடீரென சுற்றி வளைத்த போலீசார், போலீஸ் அதிகாரி உட்பட ஆறு பேர் கைது. எரிபொருள் பிரச்சினை, தனியார் பேருந்துகள் சேவையிலிருந்து விலகும் அபாயம். செவ்வந்தியை தாண்டி தேசபந்து தென்னகோன் மீது திரும்பியுள்ள பார்வை, பாரிய சிக்கலில் சிஐடியினர். யாழ்ப்பாணத்தில் டிப்பர் வாகனம் மீது காவல்துறையினர் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் படுகாயம். தொடர்பான விரிவான செய்திகள். மேற்கு மத்திய சப்ரகமுவ மற்றும் தெற்கு மாகாணங்களுக்கு பலத்த மின்னலுடன் கூடிய பலத்த மழை பெய்யும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறித்த எச்சரிக்கையானது இன்று இரவு ஒன்பது முப்பது மணி வரை செல்லுபடியாகும் வகையில் வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அந்த பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை கிழக்கு மற்றும் தெற்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு வடக்கு மாகாணம் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்தில் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும். மற்ற பகுதிகளில் மாலையில் அல்லது இரவில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. மேற்கு சப்ரகமுவ, தெற்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களின் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கு மேல் வரை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் மின்னல் காரணமாக ஏற்படும் ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு புதிய பேருந்துகள் மற்றும் ஏணிகளை கொள்வனவு செய்யவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தின் முனைய செயற்பாட்டு பிரிவில் பேருந்துகள் மற்றும் விமானங்களை அணுக பயன்படுத்தப்படும் ஏணிகள் மிகவும் பழமையானவை என்று தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி பேருந்துகள் சுமார் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் பழமையானவை என்றும் ஏணிகள் சுமார் முப்பது ஆண்டுகள் பழமையானவை என்றும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு புதிய பேருந்துகள் மற்றும் ஏணிகளை கொள்வனவு செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் விமான நிலைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் புதிய நிர்வாக அதிகாரி தலைமையில் குறித்த முடிவுகள் எடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை முழுவதிலும் உள்ள வைத்தியசாலைகளில் பதிவு செய்யப்படும் கர்ப்பிணிகளின் எண்ணிக்கை குறைவடைந்துள்ளதாக அரசாங்க குடும்ப சுகாதார சேவை சங்கத்தின் தலைவர் தேவிகா கொடித்துவக்கு தெரிவித்துள்ளார். வைத்தியசாலைகளில் பதிவு செய்யப்படும் கர்ப்பிணிகளின் எண்ணிக்கை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளுடன் ஒப்பிடுகையில் கடந்த ஆண்டும் குறைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டுகளுடன் ஒப்பிடுகையில் இலங்கையின் பிறப்பு வீதம் இந்த ஆண்டு குறைந்துள்ளதாக அவர் இதன் போது தெரிவித்துள்ளார். கடந்த இருபத்தைந்தாம் தேதி நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைமை அலுவலகத்தில் நுகர்வோர் விவகார அதிகார சபை மற்றும் உப்பு உற்பத்தி நிறுவனங்களுடன் கலந்துரையாடல் நடைபெற்றது. தொழில்துறை மற்றும் உணவுப் பொருட்களுக்கு பயன்படுத்தப்படும் உயர்தர உப்பை நியாயமான விலையில் சந்தையில் வெளியிடுவதற்கு தேவையான தலையீடுகளை செய்வதே இந்த கலந்துரையாடலின் நோக்கமாகும். சந்தையில் விற்கப்படும் உப்பின் விலைகள் கடந்த காலத்தில் பல்வேறு விலைகளில் உப்பு விற்பனை, பருவகால உப்பு பற்றாக்குறை மற்றும் தொழில்துறை எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து அதிகார சபை நடத்திய விலை கணக்கெடுப்புகளின்படி விவாதிக்கப்பட்டது. அரசாங்கம் மற்றும் முன்னணி உப்பு உற்பத்தியாளர்கள் உட்பட பதினெட்டு நிறுவனங்களுடன் நடத்தப்பட்ட இந்த கலந்துரையாடலில் தற்போதைய சந்தை சூழ்நிலையால் நுகர்வோர் சிரமப்படாமல் இருக்க விலைகளை பராமரிப்பதில் அதிக கவனம் செலுத்தப்பட்டது. எதிர்காலத்தில் உள்ளூரில் உற்பத்தி செய்யப்படும் உப்பு சந்தைக்கு வரவிருப்பதால் மார்ச் மாத இறுதிக்குள் மிகவும் போட்டித்தன்மை வாய்ந்த நிலையில் விற்கப்படும் என்று உற்பத்தியாளர்கள் நம்பிக்கை வெளியிட்டனர். மேலும் அதுவரை விலை உயர்வு இல்லாமல் விலை நிலையாக இருக்க வேண்டும் என்ற அதிகார சபையின் கோரிக்கையையும் ஏற்றுக்கொண்டனர். மாத்தளை மகாவில பகுதியிலுள்ள ஹோட்டல் ஒன்றில் நடைபெற்ற பேஸ்புக் விருந்து போலீசாரினால் சுற்றி வளைக்கப்பட்டு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. இதன்போது போலீஸ் அதிகாரி உட்பட ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் நேற்றிரவு இந்த குழு கைது செய்யப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் ஒருவரான காவல்துறை ஆய்வாளர் பேஸ்புக் சமூக ஊடகங்கள் மூலம் இந்த விருந்தை ஏற்பாடு செய்திருந்தார் என்பதும் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட அதிகாரி ஜெயவர்தனபுர போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை முகாமில் இணைக்கப்பட்ட அதிகாரி என்றும் சிறப்பு மோட்டார் சைக்கிள் பிரிவில் பணியாற்றி வருவதாகவும் மகவெல போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட மற்ற சந்தேக நபர்கள் இருபத்தைந்து முதல் முப்பத்தைந்து வயதுக்குட்பட்டவர்கள் என்றும் கூறப்படுகிறது. இந்த விருந்தில் நுழைய ஒரு நபரிடம் மூவாயிரம் ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்பட்டமை தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட நபர்களிடமிருந்து கஞ்சா, கசிஸ், மெத்தமேட்டமைன் மற்றும் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்தனர். அவர்கள் இன்று நாவுல நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
தற்போதைய சூழ்நிலையில் எரிபொருள் பிரச்சினை நாளைய தினத்துக்குள் முறையாக தீர்க்கப்படாவிட்டால் தங்களது பேருந்துகள் சேவையிலிருந்து விலக்கிக் கொள்ளப்படும் என இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் தரவுகளின் அடிப்படையில் நாடு முழுவதிலும் தேவையான அளவுக்கு அதிக எரிபொருள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாகவும் இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இலங்கை கனியவள விநியோகஸ்தர்களுக்கும் இலங்கை கனியவள கூட்டுத்தாபனத்தின் தலைவர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கும் இடையே இந்த விடயம் தொடர்பில் ஆராய்வதற்காக நாளை மறுதினம் காலை ஒன்பது மணிக்கு விசேட கலந்துரையாடல் ஒன்றும் நடைபெறவுள்ளது. நாட்டில் இடம்பெற்ற தொடர் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களை அடுத்து தற்போதைய அரசின் மீதான நம்பகத்தன்மை என்பது ஒரு பாரிய கேள்விக்குறிக்கு உள்ளாகியுள்ளது. இதற்கு ஆரம்ப புள்ளியாக அமைந்த கணேமுல்ல சஞ்சீவ படுகொலையில் மூளையாக செயற்பட்டவராக அடையாளம் காணப்பட்ட இசாரா செவ்வந்தியினை காவல்துறையினர் வலைவீசி தேடி வருகின்றனர். இருப்பினும் இந்த கொலை சம்பவம் தொடர்பிலும் சரி, இசாரா செவ்வந்தி குறித்தும் எவ்வித முறையான அறிவிப்புகளும் காவல்துறையினர் தரப்பிலிருந்து இதுவரை வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் இது தொடர்பில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற அமர்வில் பலதரப்பட்ட அரசியல் தலைமைகள் தமது அதிருப்தியையும் வெளியிட்டிருந்ததுடன் காவல்துறையினர் மீதும் தற்போது வரை தொடர் விமர்சனங்களையும் முன்வைத்தும் வருகின்றனர். இவ்வாறான பின்னணியில் தற்போது இசாரா செவ்வந்தியினை தேடி அலைந்த காவல்துறையினர் முன்னாள் காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னகோனையும் தற்போது வலைவீசி தேடி வருகின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தோராம் தேதி மாத்தறை வெலிகம பழையன பகுதியில் உள்ள டபிள்யூ பிப்டீன் உணவகத்துக்கு முன்னால் நடந்த துப்பாக்கிச் சூடு சம்பவம் தொடர்பிலே தேசபந்து தென்னகோனை கைது செய்யுமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவின் பேரில் காவல்துறையினர் உட்பட கொழும்பு குற்றப்பிரிவின் முன்னாள் அதிகாரிகள் எட்டு பேரை கைது செய்ய தீவிரம் காட்டி வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் இவ்வாறு மாறி மாறி தேடுதல் நடவடிக்கைகளை மட்டும் மேற்கொள்ளும் காவல்துறையினர் இந்த சம்பவங்கள் தொடர்பில் முறையான தகவல்களை ஏன் இன்னும் வெளியிடவில்லை? இசாரா செவந்தி கைது செய்யப்படுவாரா? தேசபந்து தென்னகோன் கைது செய்யப்படுவாரா? மற்றும் இந்த சம்பவங்கள் தொடர்பிலான பின்னணி குறித்து மக்கள் மத்தியில் அதிருப்தி நிலை ஏற்பட்டுள்ளது. யாழில் டிப்பர் வாகனம் ஒன்றின் மீது காவல்துறையினர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். குறித்த சம்பவம் இன்று யாழ் பருத்தித்துறை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. பருத்தித்துறை பொன்னாலை வீதி கடற்கரை வீதியில் இன்று காலை மணலேற்றி சென்ற டிப்பரை காவல்துறையினர் வழிமறித்துள்ளனர். காவல்துறையினரின் கட்டளையை மீறி டிப்பர் பயணித்த நிலையில் டிப்பர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவத்தின் போது ஒருவர் தப்பி சென்ற நிலையில் இன்னொருவர் காயமடைந்துள்ளார். காயமடைந்த நபர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் பருத்தித்துறை காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.